தீராத நோய் தீர்க்கும் தன்வந்திரி. தல வரலாறு. வயலார் கிராமத்தில் வசித்த தம்பான் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் பல ஆண்டுகளாக கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். பல மருத்துவர்களிடம் சென்று பல சிகிச்சைகள் எடுத்தும் எதுவும் பலனளிக்கவில்லை. அவர் ஒரு நாள் வைக்கத்தில் உள்ள வைக்கத்து அப்பன் சுவாமியை வழிபட்டார். அப்போது அவருக்கு வயிற்று வலி குறைந்தது. ஆனால் அவர் கோவில் வளாகத்தை விட்டு வெளியே வந்தவுடன் அவருக்கு மீண்டும் வயிற்று வலி வந்துவிட்டது. எனவே அவர் அன்றிரவு கோவிலிலேயே தங்கிவிட்டார். அவரது கனவில் தோன்றிய சிவபெருமான், இந்த கோவிலில் இருக்கும் வரை உனக்கு வயிற்று வலி இருக்காது. நீ கோவிலை விட்டு வெளியே சென்றால் மீண்டும் உனக்கு வயிற்று வலி ஏற்படும். இங்கிருந்து சேர்த்தலைக்கு சென்று அங்குள்ள கேளம் குளத்தில் மூழ்கினால் உனக்கு நீருக்கு அடியில் 3 சிலைகள் கிடைக்கும். முதலில் கிடைக்கும் சிலை அதிக சக்தி வாய்ந்தது. எனவே அதனை குளத்திலேயே விட்டுவிடு. இரண்டாவது கிடைக்கும் சிலையை எடுத்துச் சென்று ஒருவருக்கு தானமாக கொடுத்து விடு. மூன்றாவதாக எடுக்கும் சிலையை ஆன்மீக வழிமுறைகளை பின்பற்றி நிறுவி வழிபட்டால் உன் வயிற்று வலி நிரந்தரமாக நீங்கும் என்றார். அவரும் சிவபெருமான் கனவில் சொன்னபடி இரண்டாவதாக கிடைத்த தன்வந்திரி சிலையை வெள்ளுடு என்ற மனையைச் சேர்ந்த நம்பூதிரிக்கு தானம் செய்தார். அதை நம்பூதிரி தன்னுடைய வீட்டிலேயே வைத்து வழிபாடு செய்து வந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மண்மூச்சி என்பவரின் உதவியுடன் கோவில் ஒன்று கட்டி அந்த கோவிலில் தன்வந்திரி சிலையை நிறுவினார். அவருக்கு பிறகு வந்த தலைமுறையினரிடையே கோவில் யாருக்குச் சொந்தம் என்ற பிரச்சினை ஏற்பட்டது. இதனால் மண்மூசு குடும்பத்தினர் அந்தச் சிலையின் கையை உடைத்து எடுத்துச் சென்றனர். கோட்டயம் அருகிலுள்ள ஓலச்சை என்ற இடத்தில் அதை நிறுவி கோவில் கட்டினர். வெள்ளூட்டு நம்பூதிரியின் குடும்பத்தினர் தங்களிடமிருந்த சிலையின் உடைந்த கைக்கு பதிலாக வெள்ளியில் கை ஒன்றைச் செய்து சிலையுடன் பொருத்தி அந்தச் சிலையை மருத்தோர் வட்டத்தில் கோவில் ஒன்றை கட்டி நிறுவினர் என்று இக்கோவிலின் தல வரலாறு சொல்கிறது. தன்வந்திரி பகவான். இப்பூவுலகில் விஷ்ணு எடுத்த 24 தோற்றங்களில் 17வது தோற்றமாக கருதப்படும் தன்வந்திரி பகவான் வட்டவடிவமான கருவறையில் மேற்கு நோக்கி பார்த்த நிலையில் இருக்கிறார். கருவறையின் இடதுபுறம் சிவபெருமான் சந்நிதியும் வலதுபுறம் கணபதி, சாஸ்தா, பகவதி சந்நிதிகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆலயமானது அதிகாலை 5 மணி முதல் காலை 10:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் தினசரி வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவின் சிறப்பு பெற்ற ஓணத்திருநாள் மற்றும் பிற திருவோண நட்சத்திர நாட்களிலும் இங்கு பால் பாயசம் வழிபாடு நடக்கிறது.
ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் வாவு பூஜை மற்றும் சங்கிரம பூஜை ஆகியவை நடத்தப்படுகின்றன. நவராத்திரி, ராமர் பட்டாபிஷேகம் போன்ற நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அமைவிடம். பல்வேறு நோய்களை தீர்க்க உதவும் இத்தலம் கேரள மாநிலம் சேர்த்தலாவில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆலப்புழாவிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. இரு நகரங்களில் இருந்தும் இக்கோவிலுக்கு பேருந்து வசதிகள் உள்ளன. மருதோர்வட்டம். சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வசித்த ஆயுர்வேத மருத்துவரான வெள்ளுடு மூச்சு என்பவர் ஒரு துளி மருந்து கொடுத்தால் அது எந்த நோயாக இருந்தாலும் விரைவில் குணமாகிவிடும் என்கிறார்கள். அதனைச் சொல்லும் வகையில் மலையாள மொழியில் மருன்னு ஒரு வட்டம் என்று அழைக்கப்பட்டு வந்த பகுதியே பிற்காலத்தில் மருதோர்வட்டம் என்று பெயர் மாற்றமடைந்திருக்கிறது என்கின்றனர். கேரளாவில் பல ஊர்களில் தன்வந்திரி கோவில்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் மருதோர்வட்டத்தில் அமைந்திருக்கும் தன்வந்திரி கோவில் மிகவும் சிறப்பு பெற்ற கோவிலாக இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.